பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா முஷியவாகன மதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப விநாயக பாத நமஸ்தே ஜெய் கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச ஸ்ரீகணேஷ ரக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா அவர்களும் ஆஸ்ட்ரா கே ஐயங்கார் அவர்களும் சனி வக்கர பேச்சுப் பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன் சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம் அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர் அடுத்தது சரி வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி அப்போ அந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் போகுது அப்படின்னு பார்ப்போம் நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க ஏன் அப்படின்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு பொங்கலுக்கும் சரி கர்மக்காரகன் நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான் அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போகிறாருன்றதை நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன் தொழில்காரகன் அதே போல் ஆயுள் காரகன் இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம் சரி சாமி வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை இப்போ மேஷராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார் ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆகிட்டாரு வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அந்த கூடவும் ராகு இருக்கார் அதனால் அவரும் சனியோட செய்வார் அப்போ இதேமாரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும் ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும் இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு இப்போ அப்படி ஏற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்தாசிரம சனி அதுக்கடுத்தது கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரய சனி மீனராசிக்கு ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாத சனி அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க ஆமாம் சாமி அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில் அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆணி மாசத்துல வருது பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு சரி வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாசத்துல பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அப்போ இது சற்றேற குழைய பார்த்தோம்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாள் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்கா ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள்னு வச்சாக்க நாமூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றக்குறைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடகராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் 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 சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்துலனாக ஆட்டி படைச்சிருவார் சில தேவையற்ற அவமானங்கள் தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி அதுக்கு அடுத்தது தொண்ணூறு நாள் தான் அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டு வருஷமா ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை நல சக்கரவர்த்தியையே ஏழரை விநாயகர் ஜலத்தில் வச்சு பார்த்தவர் அப்ப பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க நியாயவான் தர்மவான் சரி அவரை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது ரெண்டு கைபரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒன்று எம்பெருமான் விநாயகர் அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள் எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும் அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது சனி காயத்ரி மந்திரம் இருக்குது அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம் ஓம் காக தொஜாய வித்மகி கற்கு அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியார் மந்த காரகன் கால் ஊனமுற்றவர் அதனால் அவர் எப்போதுமே ஒவ்வொரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றே கூட ரெண்டரை ஆகும் அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம் இது எல்லாத்தையுமே வறட்சாக பார்ப்போம் இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா அன்பார்ந்த கன்னியா ராசி என்பர்களே ஏற்கனவே ஆறாம் இடத்துல இருந்து முடிசுடா மன்னனாக இருந்தீங்க ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அசைக்க முடியாதவங்களாக இருந்தீங்க நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே இருந்துச்சு எப்பொழுதுமே புதனை அதிபதியாக கொண்ட கன்னியாராசி என்பவர்களுக்கு சனி பகவான் நட்பு அதே போல் புத பகவானை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துல நின்றாலும் பலம் பெறக்கூடியவர் நீசமாக அடைஞ்சாலும் சரி ஆட்சி உச்சம் திருகோணமாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துலையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடியவர் அப்படி அந்யோன்யமாக இருந்த கன்னியாராசி என்பர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் பிரச்சனைக்குரிய காலகட்டமாக கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய காலகட்டம் ஏஞ்சாமே இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துறீங்க உண்மை நிதர்சனம் ஏன் அப்படின்னாக்க ஆறாம் இருக்கின்ற சனி பகவான் பக்ரகதி அடைகிறார் பக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்வது செயலற்ற தன்மையை கொண்டவர் அப்ப அந்த செயலற்ற தன்மை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய செயல்பாடுகளில் முடக்கம் இருக்கும் சுணக்கம் இருக்கும் வேலை செய்யற இடத்துல கண்டிப்பா பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு யாரு கூட பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு கீழே வேலை பாக்குறாங்கல்ல அவங்களால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வேலை இருக்குமா இருக்காதா அப்படின்ற பிரச்சனையும் உண்டு என்ன ஒன்று ஒன்று ஒரு ஆறுதல் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை இருக்கிறதுனால வேலை போகாது ஆனால் உங்களை நம்ம இல்லைன்னா கம்பெனியே இருக்காது நம்ம ரிசைன் பண்ணோம்னா அப்படியாகும் இப்படி ஆகும் அப்படின்ற அதீதத்தை கொடுப்பாரு ஒரே ஒரு விஷயம் யார் இருந்தாலும் யார் இல்லாட்டிலும் எல்லா நிர்வாகமும் நடக்கும் அந்த ஒரு சட்டன் பிரிடு மட்டும்தான் ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ யாரை நம்பியும் எந்த ஒரு தொழிலும் இல்லை யாருக்காகவும் எதுவும் காத்திருக்காது காலமும் நமக்கு காத்திருக்காது காலனும் நமக்கு காத்திருக்க மாட்டார் அப்படி இருக்கிறதுனால இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் கன்னியாராசி நண்பர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே உள்ளவங்கள்ட்டையும் சரி உங்களுக்கு கீழே உள்ளவங்கள்ட்டையும் சரி அனாவசியமான வாக்கு கொடுக்கறது வாக்குறுதி கொடுக்கறது செய் ஃபஸ்ட்டு ஒபே இப்போ சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு முதலில் கீழ்ப்படியை கற்றுக்கொள் பின்பு தானாக கட்டளை வரும் பதவி வரும் அப்படின்னு இருக்காரு அப்போ ஃபஸ்ட்டு கீழ்ப்படிவோம் கீழ்ப்படிவோம் கீழ்ப்படைஞ்சா என்ன சாமி கீழ்ப்படைஞ்சு போனாக்கா நமக்கு வந்து கௌரவம் பாதிக்குமே கௌரவம் வேற வேலை வேற பணம் வேற கௌரவம் வேறு பணம் வந்துச்சுன்னா கௌரவம் தானாக வரும் அப்போ அதனால் நம்மளை பொறுத்தளவுக்கு விட்டு கொடுக்குறவங்க போப்பது கிடையாது அதனால் கன்னியாராசி என்பர்கள் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் பெசாமல் சைலண்டாக சிவனே என்று இருந்துவிட்டால் எந்த பிரச்சனையும் இல்ல சரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கூட ராகுவும் இருக்கிறாரு ராகு ஏற்கனவே ஒரு சமீபவம் இருக்கிற சவானம் எப்போதுமே ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு தனி வீடு கிடையாது எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் அப்போ ஏற்கனவே ஒரு சனி பகவான் அங்கேருந்து அள்ளல்பட்டு நிற்கிறோம் அடுத்தது ரெண்டாவது சனி பகவான் இருக்கார் அப்போ அதனால உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பொறுத்தளவுக்கு கண்ணி அப்படின்றத பொறுத்தளவுக்கு அடிவயிறு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிறப்புறுப்பு பெண் உறுப்பில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எலும்பு மஜ்ஜையில் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள்

இப்ப நின்ற இடத்தையும் பார்க்கிற இடத்தையும் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு என்ன நற்பலன்களையும் என்ன தீய பலன்களையும் தருவார் அப்படின்றது நம்மளோட அஷ்டோ கேஎஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் தருவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பார்த்தீங்கன்னா கன்னியாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது மிகவும் ஏற்றம் ஆனால் இப்போ வக்கரகரி அடைஞ்சிருக்கு ஐயா சொன்ன மாதிரி வக்கரகரி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அதனுடைய செயல்பாடுகளில் சற்று குறைபாடுகள் இருக்கும் அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது போட்டி அந்த மாதிரியான விஷயங்களில் போகும்போது அதனுடைய பின்னடைவு அடையும் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கு அதனால் போட்டியில் மேனேஜ் பண்ண முடியும் இருந்தாலும் தொழில்களில் வந்து சிறு சிறு பின்னடைவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது தொழிலில் வேலையில் உங்களுடைய மேலதிகாரிகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடும் தேவையற்ற அதாவது த நம்மளுடைய இது புகழ்பாடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்காதீங்க உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் அந்த இடத்தின் அதிபதி வக்கரகதியில் போகிறதுனால உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பொறுமையாயிருங்க எந்த உடல் நலத்தில் எந்த ப பகுதியில் அப்படின்னு பார்த்தீங்களா அவருடைய கழிவு பாதைகளில் பிரச்சனைகள் வரும் எலும்பு மஜ்ஜை இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக வராது இப்போ வந்து வக்கரகதி நிவர்த்தி ஆகும் பொழுது அது கண்டிப்பாக மாற்றம் நிச்சயமாக ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் அதன் மூலியமாக செய்யக்கூடிய வேலைகளில் பின்னடைவு இருக்கும் செய்யக்கூடிய வேலைகளில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னால் உங்களுக்கு பத்தாம் இடத்துலையும் வந்து குரு இருக்க அதனால் சற்று பதவியில் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமானவர் அதனால் வந்து உங்களுடைய வேலையில் வந்து பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார் அதாவது வேலை மாற்றங்களோ வேலை விட்டு செல்வதோ அந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார் இருப்பினும் வேலையில் சிறு சிறு மனக்குழப்பங்களை கொடுப்பார் அந்த ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனா மூணாம் இடத்தை பார்க்குறார் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து மறைந்து இருக்கக்கூடிய ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடியது அந்த இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதாவது ஆண் உறுப்பு பெண் உறுப்பு இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது மாதிரி ரேஸு இன்சூரன்ஸ் லாட்ரி இந்த மாதிரி விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க பொறுமையாக இருங்க இந்த இடங்கள்லாம் வந்து பிரச்சனைகளில் வரும் அதே மாதிரி கடல் வாணிபங்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதுவும் வந்து இந்த டெக்கீஸாக இருக்கிறவங்க அதாவது சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் பீப்புளாக இருக்காங்க இல்லையா அவங்க வந்து வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தொல்லைகள் நிச்சயமாக வரும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகிறது அவங்களுக்கு நான் ஒரு வாரத்தில் வந்து யூஎஸ் விசா கிடச்சிரும் அப்படின்னு உட்காந்துட்டு சொல்லிவிட்டு நூற்றி ஐம்பது நாள் ஆனதுக்கப்புறம் தான் வரும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இப்போ சதிக்கு விசா ப்ராசஸ் ஆகி வர்றதுன்றது ரொம்பவும் கஷ்டமான காலமாக அமையும் அதனால் பொறுமையாக இருக்கிறது நல்லது ஆஃபீஸ்லேருந்து வந்து சரி அடுத்த வாரமோ இல்லை இன்னும் ஒரு டூ த்ரீ வீக்ஸில் வந்து நான் வந்து வெளிநாடு போய் ஆகணும் அங்கே போய் அந்த ப்ராஜெக்டில் வந்து ஒன் நான் அங்கே இருக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பொறுமையாக இருங்க இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாள் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம் கண்டிப்பாக வந்தே சேரும் கவலைப்படாதீங்க இதுக்கடுத்து பார்த்த ஆனால் முயற்சிகள் அதில் வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கும் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் கவிதை எழுதுகிறவங்க அது தவிர பார்த்தீங்கன்னா ஐடி செக்மெண்ட்டில் ஐடி பீப்புளாக இருக்கிறவங்க அது தவிர லைப்ரேரியன் புஸ்தகங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க புஸ்தகங்கள்லாம் அச்சிட வச்சுதை போடுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கும் இந்த காலகட்டத்தில் புதுசாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது அது தவிர பார்த்திங்களா இந்த யூடியூப்னு சொல்கிறது அது தவிர இந்த இதுலெல்லாம் வந்து கம்யூனிகேஷன் லெவல்ஸ்லாம் சொல்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த காலகட்டத்தில் இவ்வளவு மாற்றங்கள் இருக்கு அப்படின்னும் பொழுது இந்த கன்னியாராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போகலாம் சரி சனி வக்கரகதியில் இருக்கு எந்த கோவிலுக்கு போனால் மாற்றங்கள் வரும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் வேற தூக்கத்தை கண்டிப்பாக கெடுப்பார் தூக்கம் வராத அளவுக்கு பிரச்சனையை கொடுப்பார் ஆறாம் இடத்துல ராகுவும் சனியும் இருக்குது உடல் உபாதைகள் உடல் நலத்தில் பிரச்சனை அதை தவிர வேலையில் வந்து செட்பேக் இப்போ ஆனதுலேருந்து வேலையில் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்றும் இல்லாத விஷயத்தை நம்மளே வந்து இப்போ பிரச்சனையாக்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு வரும் அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த கோவிலுக்கு போகலாம் மன அமைதியும் பொருள் அமைதியும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர என்னென்ன எளிய தானங்கள் செய்யலாம் அப்படின்றத ஐயா கிட்டங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ரெண்டு பேருமே ஐயா உங்களுக்கு ஆறாம் இதுவரைக்கும் இருந்து நல்லதே பண்ணிகிட்டு இருந்த சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சதுனால தீய பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே ஐயா ரெண்டு பேருமே சொன்னாங்க ஆக அது வாஸ்தவ்தான் அந்த இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கும் வந்து வர அதுக்குள்ளேற வரக்கூடிய சனிக்கிழமைகளில் செய்ய வேண்டிய தான தர்மங்களும் வணங்க வேண்டிய தெய்வங்களும் அதாவது ஒரு தடவையாவது இங்கே வந்து நம்ம மேற்கு மாம்பழம் அதாவது டி நகரில் மேற்கு வெஸ்ட் மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க அங்கே வந்து திருநள்ளாறுன்னு ஒரு கோயில் இருக்குது அங்கே வந்து சனீஸ்வர பகவானுக்கு வந்து முக்கியம் கொடுக்கக்கூடிய ஸ்தலம் அப்போ அங்கே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு போய் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபடுறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் இந்த சனீஸ்வர பகவானை வந்து பார்க்க முடியாதவங்க அவங்கவுங்க இடத்துல இருக்கிற சனி பகவானுக்கு போய் அதை செஞ்சுக்கிறதும் நல்லதாக இருக்கும் மேலும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு ரெண்டு பேரும் சொன்னது வாசகம்தான் அந்த எச்சரிக்கையாக இருக்கிற இருக்கணுங்கிறது தான் நான் நானும் சொல்கிறேன் இருந்த போதிலும் சில தான தர்மங்கள் பண்ணுறதுனால அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது என்னென்ன தானங்கள் அப்படின்னு பார்க்குற போது இந்த துப்புரவு தொழிலாளர்கள் ஏழை எளிய மக்கள் இவங்களுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணணும் அதில் வந்து உணவாக பண்ணக்கூடியது வந்து ஒரு இயல் சாதம் தயிர் சாதம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கொடுக்கலாம் அதுபோக வஸ்திர தானம் கொடை தானம் இந்த இரும்பு சம்மந்தப்பட்டதுல வந்து இரும்பு கடாயின்னு சொல்லுவாங்க இரும்பு பா இது அந்த இதுகளையெல்லாம் தானமாக கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக கொடுக்கலாம் இதெல்லாம் இந்த தான தர்மங்கள்லாம் வந்து எல்லாமே இப்போ நான் சொன்னது எல்லாமே சனி பகவானுக்குரிய பொருள்கள் இதெல்லாம் தானமாக கொடுத்தா அந்த சனி பகவான் உங்கள் மேலே ஒரு கருணையை காமிச்சிருவார் அப்போ அந்த கருணை கிடைக்கிறதுனால இதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கிடும் இது போக இந்த பழ அவருக்கு உண்டான பழங்கள் அப்படின்னு சொல்கிறது நாவல் பழம் அவருக்கு உண்டான பேரிச்சீம் பழம் அவருக்கு உண்டானது கருப்பு திராட்சை இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா இதனாலேயும் உங்களுக்கு வந்து அவருக்கு பிடித்தமானதை வந்து நீங்கள் தான தர்மங்கள் பண்ணுற போது அவரால் வரக்கூடிய பின்விளைவுகளை கொஞ்சம் குறைச்சிடுவார் அப்போ குறைக்கிறதுனால நமக்கு நன்மைகள் கிடைச்சிரும் அதனால் இதையெல்லாம் நான் தான தர்மங்கள் பண்ணுங்க சனிக்கிழமை அன்னைக்கு வந்து போய் சனீஸ்வர பகவானை வணங்குங்க கண்டிப்பாக நன்மையாக மாறும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ர கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா கன்னியாராசியை பொறுத்தவரணும் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தேவையற்ற பொருள் விரையும் பண விரையும் மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் மாறுதல்கள் இருக்காது வேலையில் மாறுதல்கள் இருக்காது இருந்தாலும் பிரச்சனைகள் சிறிது இருந்து கொண்டே இருக்கும் மே உங்களுடைய வே தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு அந்த மாதிரியான விஷயங்களில் போகாதீங்க புதிய கடனில் போய் இறங்காதீங்க ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தே உங்களுடைய உடல் நிலையில் கழிவு உபா கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மறைந்த இடத்துலேருந்து செல்வம் வரும் அப்படின்ட்டு ஷேர் மார்க்கெட் இன்சூரன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பணத்தை போடாதீங்க பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு அவளுக்கு இப்போ வந்து ஆகாது அவளுக்கு விசா ப்ராசஸ் ஆகிறது எல்லாமே வந்து ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் கழித்து தான் ஆகும் அதனால் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த சனி வக்கரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும் உங்களுடைய எழுத்து பணி நல்லபடியாக இருக்கக்கூடும் இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வந்து முயற்சிகள் மூலியமாக அதற்கு பிறகு பெரிய வெற்றியை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலையில் சிறிது பின்னடைவை கொடுப்பார் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வேலையும் இருக்கும் இருந்தாலும் வேலையில் திருப்தி இல்லாத காலகட்டங்களாக அமையும் உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அது அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்